கவிமணியின் வாழ்க்கை தத்துவங்கள் என்கிற கவிதை. இந்த கவிதை பாரதியை கண்முன் நிறுத்துகிறது. பாரதி எப்படி எளிய சொற்களால் பாமர மக்களை கவர்ந்தாரோ அதே போன்று அனைவருக்கும் உணரும் வண்ணம் எளிய நடையில் இந்த கவிதையினை கவிமணி அவர்கள் படைத்துள்ளார். கவிதை தலைப்பு வாழ்க்கை தத்துவங்கள். இந்த கவிதை என்ன சொல்கிறது அப்படி என்றால், நமக்கு நாம் தான் துணை. அப்படி துணையாக இருந்தால் இந்த நாடும் பொருளும் நல்ல புகழும் தாமே நம்மை தேடி வரும். இதில் ஐயம் கொள்ள தேவையில்லை என்பது. அது மட்டுமன்று, மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நெஞ்சில் கருணையும் மனித நேயமும் பொறுமையும் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் அதைவிட வெல்லும் படைகள் வேறு இல்லை என குறிப்பிடுகிறார். மனதார நம் உழைப்பை தொடர்ந்து கொடுத்தோமானால் தாழ்ந்த நிலையில் இருக்கிற வாழ்க்கை கூட உயர்ந்த இடத்தை அடையும். பள்ளத்தில் ஒருவன் இருக்கிறான் என்றால் அவனுடைய வாழ்க்கை உயர்நிலையில் அடையும் என்று குறிப்பிடுகிறார். சாதி சாதி என பல்வேறு குழப்பங்களில் இந்த சமூகம் ஊறி போயிருக்கும் நிலையில் அதனால் வரும் பிரச்சனைகளே அதிகம். அதனால் அவற்றில் மூடச் செயல் செய்யும் மூடராக இருக்கக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். வாட்டுகின்ற இந்த வாழ்க்கை, இந்த உலகில் வாழ்க்கை துணையாய் வருகின்ற மங்கையரை ஆட்டும் பொம்மைகளாய் ஆட்டுவித்து அவர்களை ஒரு அழகு பதுமைகளாக பார்ப்பது எந்த விதத்தில் சரி என கேள்வியும் எழுப்புகிறார். கால நதியின் இந்த ஓட்டத்தில் கடவுளுடைய ஆணை என்னவென்றால், இந்த ஞாலத்தின் மீது இருக்கின்ற சுகங்களை எல்லாம் ஒவ்வொரு நாளும் மனிதன் அடைந்து வாழ வேண்டும். அதற்கு தமது வாழ்க்கையின் அடிப்படையை, வாழ்க்கைக்கான தத்துவத்தை அனைவரும் உணர்ந்து செயல்பட வேண்டும், வாழ வேண்டும் என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் இந்த கவிதையில் விளக்கம் தருகிறார்.